இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சனி வக்கர பெயர்ச்சி கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள், பரிகாரம் என்ன செய்வது, 12 ராசிகளுக்கான சனி வக்கர பலன்களை சுருக்கமாக இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்கரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்கரகதியில் பயணம் செய்ய உள்ளார். சனி வக்கர பயிற்சியால் மேசம் முதல் மீனம் வரை எந்த எந்த ராசியினர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்கர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கலாம். மேச ராசி அன்பர்களே, லாப சனி என்பதால் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷனும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். பணம் வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பு கூடும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக அக்கறை காட்டுவது மிகவும் அவசியமானது. ரிஷபராசி அன்பர்களே, அதிர்ஷ்டம் மற்றும் கர்ம வினைகளின் கிரகமான சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிப்பார். சனி வக்கர பயிற்சி காலத்தில் அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு இருக்கும். ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை. இடமாற்றம் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேலையின் போது கூட்டாளிகளுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, பாக்கிய சனி உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பார். புதிய வேலை கிடைக்கும். சுப காரியங்களால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். கோவில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வீர்கள். கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனிக்காலம் என்பதால் கடந்த சில மாதங்களாக கஷ்டங்கள் அனுபவித்து இருப்பீர்கள். சனி வக்கரமடையும் காலத்தில் உங்களின் கஷ்டங்கள் தீரப்போகின்றது.
புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள். இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகவனமாக செயல்பட வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை அளிக்கும். எனினும் இந்த காலத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தொலைதூர பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவு அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கன்னி ராசி அன்பர்களே, சனி வக்கர பெயர்ச்சியின் தாக்கத்தால் கன்னி ராசிக்காரர்களை விட்டு நோய்கள் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். லட்சுமி அன்னையின் கடாட்சம் இருக்கும். பண வரவு அதிகமாகும். பொருளாதார நிலை மேம்படும். பணியிடத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. துலா ராசி அன்பர்களே, வேலை செய்யும் இடத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடைபெறும். உறவினர்களால் இருந்து வந்த உபத்திரங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வக்கர பயிற்சியால் சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். பணியில் மாற்றம் ஏற்படும். சனி பகவான் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்தால் திடீரென்று புதிய பாதைகள் திறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனிக்காலம் முடிந்துவிட்டது என்றாலும் பேச்சு வார்த்தையில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் பணத்தை சேமிப்பதில் வெற்றி காண்பீர்கள். புதிய பணிகளை துவங்க இது சரியான நேரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான பொழுதை செலவழிப்பீர்கள். கும்ப ராசி அன்பர்களே, ஜென்ம சனி காலகட்டத்தில் சனி வக்கரமடைவதால் தடைப்பட்டு வந்த காரியங்கள் இனி மள மளவென நடைபெறும். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. பணம் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. பண விஷயத்தில் உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகின்றது. மீனராசி அன்பர்களே, ஏழரை சனி காலத்தில் சனி வக்கரமடைந்திருக்கிறார். இனி எல்லாம் ஜெயமாக போகின்றது. புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். பண வருமானம் அதிகம் வந்தாலும் சுப விரயம் செலவுகளும் அதிகரிக்கும். நல்ல வேலைக்காக காத்திருப்பவர்கள் ஜூலை முதல் முயற்சி செய்யலாம். தீபாவளிக்கு முன் நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. ஆகவே மக்களே, கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கோ. எள்ளு தீபம் ஏற்றக்கூடாது. ஜோடி தீபமாக ஏற்றிட்டு வாங்கோ. கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகும். சகல சௌபாக்கியங்கள் கூடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.